வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். நான் இப்போ திருப்பாச்சேத்தியிலேருந்து பேசுகிறேன். மதுரையிலேருந்து பரமக்குடி சாலை, ராமேஸ்வர சாலை இது. இந்த சாலையில் இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் மக்கள் வாழ்கிறாங்க. இதை தாண்டி போனோம்னா சிவகங்கை இந்த பைபாஸை விட்டு தாண்டி போனோம்னா பச்சேரி, படமாத்தூர், அப்படியே சிவகங்கை தலைநகரத்துக்கு போகக்கூடிய ஒரு சாலை இது, மாநில சாலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் போட்டது கடுமையான இருட்டு, ஏற்கனவே இருட்டு. இங்கேருந்து கிராஸ் பண்ணும்போது சிவகங்கை ரோடுக்கு, சிவகங்கை படமாத்தூரோட ஊர்ல இருந்து ஊருக்குள்ள இருந்து படமாத்தூர் ரோடுக்குள்ள போகும்போது கிராஸ் பண்ணும்போது கடுமையான போக்குவரத்து நெரிசல். இவங்க வர்றாங்க, நூறு கிலோமீட்டர் வேகத்துல வந்துகிட்டு இருக்காங்க பைபாஸ்ல எல்லா வண்டியுமே. இங்கிட்டு போகுது இங்கிட்டு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வண்டி இந்த ரோட்ல போய்கிட்டே இருக்கு. அப்படின்னு இவங்க பார்த்து பார்த்து போகும்போது இது வரைக்கும் ஏழு எட்டு பேர் பத்து பேர் செத்து போயிட்டாங்க. ரெண்டு பேர் கோமா நிலையில இது வரைக்கும் இருக்காங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்க. இதனால பேரிக்காடு போட சொல்லி நானே டிஎஸ்பி கிட்ட ரெண்டு பேரும் பேசினேன், மானாமதுரை டிஎஸ்பி கிட்ட பேசினேன். இந்த மாதிரி இருக்க பேரிக்காடு போடுங்க, இங்க ஆக்சிடென்ட் நிறைய வருது, ஊருக்குள்ள இருந்து போனவங்கள அவங்களுக்கு பாக்குறாங்க இல்ல, அங்க இருந்து வர்றவங்க இங்கிட்டு போறேன் பாக்குறாங்க, நம்ம முட்டி தூக்கி போட்டு பாட்டு போயிட்டே இருக்கேன், பெரிய பெரிய உயிர் பலி ஆகி போகுது, கோமால கிடக்காங்க ஆளு பூரா அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அப்படி பேசின பிறகும் கூட இது வரைக்கும் இங்க வந்து பேரிக்காடு வைக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருங்கும்முன்னு கிடக்கு, அடிச்சு போட்டாலும் ஆள் இல்ல, எது வழிப்பறி பண்ணாலும் இல்ல. ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சாலை, பைபாஸ் சாலை பாருங்க, இதுல லைட்டு போடுங்க, இதுல லைட் மாடுங்க, பெரிய கோபுர லைட்டு போடுங்கன்னு சொல்லி இங்க உள்ள கிராம மக்கள் எல்லாருமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கலெக்டர்கிட்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறையில இருந்து பதில் வந்திருக்கு, லைட் எல்லாம் போட முடியாது அப்படின்னு வந்திருக்கு. அப்புறம் எல்லாரும் சாகட்டுமா? ஒண்ணு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க, ஒண்ணு பேரிக்காடு வை, இல்ல பேரிக்காடு வச்சு லைட்டு போடு. இங்கிட்டு இருக்க போறேன் பூரா போக்குவரத்துல இருக்க கவனமா, எவ்வளவு நாளைக்கு கவனமா போவ? எவரா இருந்தாலும் கவனக்குறை வரத்தை அடிச்சு தூக்கி போட்டு சாக வேண்டியதான் கிடைக்கல. லைட் போட முடியாது எப்படியா சொல்லலாம்? போக்குவரத்து நெரிசல் இருக்கு, இங்க இருந்து போறவன் ஆக்சிடென்ட் ஆகுறேன், பூரா சாகுறேன், ரெண்டு பேரும் கோமால கிடைக்காங்க, குடும்பத்தை நீ காப்பாத்துவியா? லைட்டு தானே போட சொன்ன, உங்கள்ட்ட நசீடா இருக்கிறேன், நசீர் கோர்ட்ல பாத்துக்கிறாங்க, அவங்க முடிஞ்சா பாத்துக்கிறேன், நீ எதுக்கு இப்ப போட முடியாதுன்னு எப்படி நீ சொல்லலாம்? கடிதம் எங்களுக்கு வந்துருக்கு, போட முடியாது, எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன வாய்ப்பு இல்ல? கிழிக்கல, லைட்டு மாட்டிட்டு போய என்ன லைட்டு போ, இருட்டுக்குள்ள தானே, காட்டுக்குள்ள பாலைவனத்துக்குள்ள நடந்து போனாப்புல இருக்கு. யாரும் எங்கிட்டு இருக்கு பாரு, அங்கிட்டு தெரியல, அங்கிட்டு இருக்கு, எங்கிட்டு தெரியல. சிவகங்கை போறவனுக்கு பூராவே பா இங்க இருந்த கெட்டு, இங்க இருந்த போறேன், ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வண்டி போறேன், ஆயிரம் பேர் வர்றேன். இருட்டுக்குள்ள ஆறு மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள இங்க எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குதுங்க நீங்க இருந்துதான் பாக்கணும். இங்க இருந்துதான்ப்பா பாக்கணும். இங்க பாரு, பூரா ஏதாவது தெரியுதான்னு பாருங்க. ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சாலை எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பேர் போறாங்க, பார்த்து பார்த்து கவனமா போக முடியுமா? வயசானவங்க, கிழவிங்க, வயசானவங்க போறாங்க வர்றாங்க. இளவட்டம் போறேன் வர்றேன், பள்ளிக்கூடத்துக்கு போறேன் வர்றேன், சக்தீஸ்வரர் ஆபீஸுக்கு போறேன் வர்றேன், சக்தீஸ்வரர் ஆலைக்கு போறேன், சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்ல வேலைக்கு வேலைக்கு போறேன் போனா பைக்ல போறேன், பைக்ல வர்றேன், கரும்பு ஏத்தி டிராக்டர்ல போறேன், வெம்பியில வர்றேன், தூக்கி எரிஞ்சிட்டு போறதா? அப்புறம் நாளைக்கு என்னைக்கு நீ தான் மாட்டணும், நீ தான் பதில் சொல்லணும். அதனால மாவட்ட ஆட்சியர் கடுமையா நடவடிக்கை எடுங்க. முதல்ல போடுங்க, உங்க ரீதியிலே போடுங்க. தேசிய நெடுஞ்சாலத்தை ஒண்ணுமே ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன், அது சும்மா திவாலா போனேன். அதனால நீங்க மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர் நிதியில இருந்து ஒரு லைட்டை போட சொல்லுங்க. லைட்டு கூட போட மாட்டீங்களா நீங்க? இதுக்கு ஒரு பதிலா? இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு காகிதத்துக்கு பிடிச்ச கேடா? ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேரும் மனு இல்லைன்னு வந்திருக்கான். அதனால நல்லா இல்ல, போர்டு வைக்க வேண்டியிருக்கு. நாங்க போ எட்டாம் நம்பர் இயக்கத்துல இருந்து நாங்க போராட வேண்டியிருக்கோம். வாயிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம். லைட்டை போட மாட்டேங்குது, உங்களுக்கு தெரியாதா? அஞ்சு வருஷமா இருட்டுக்குள்ள போறாங்களே.
நூறு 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 நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போறேன். ம- பர- மதுரையில இருந்து பரமக்குடி போறேன், பரமக்குடியில இருந்து ராமநாடு போறேன். கடுமையான போக்குவரத்து நெரிசல். இதை உடனே ஆய்வு பண்ணுங்க. உடனே பேரிக்காடு வைங்க. இங்க கோபுர லைட்டு உடனே அமைக்கணும். இல்லைன்னா எட்டாம் நம்பர் இயக்கத்துக்கு சார்பா போராட்டம் நடக்கும். கூடிய வரையும் போராட்டம் நடக்கும். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் இதை உறுதியா நடவடிக்கை எடுக்கணும். சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும். வந்து ஆய்வு பண்ணுங்க.